எல்லா புகழும் இறைவனுக்கு ஜெமினி கணேசன் பாடம் வளர்ந்த களை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணாம் வளர்ந்த களை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணாம் குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணாம் குடும்ப கலை போதும் என்று கண்ணாம் அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை கண்ணா காதல் சொன்ன பெண்ணை இன்று கண்ணா காதல் சொன்ன பெண்ணை இன்று காணுமேக்கணாம் கட்டியவள் மாறிவிட்டாள் ஏ கண்ணா தாளி கட்டியவள் மாறிவிட்டாள் ஏ கண்ணா காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணாம் அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தார் ஏ கண்ணா என்றே எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணாம் அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமாக்கணாம் தினம் தினம் ஏன் கோபம் கொண்டாள் கூறடாக்கனா தினம் தினம் ஏன் கோபம் கொண்டாள் கூறடா கண்ணாம் அவள் தேவை என்ன ஆசை என்ன கேளடா கண்ணாம் அவள் தேவை என்ன ஆசை என்ன கேளடா கண்ணாம் நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணாம் நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணாம் அதை நீ பிறந்த பின்பும் கூலியலும் கண்ணா வளர்ந்த களை மறந்து விட்டால் கேளடா கண்ணாம் அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணாம் இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணாம் இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழ கண்ணா இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழ கண்ணா அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா நான் அடக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா வளர்ந்த மறந்து விட்டாள் கேளடா கண்ணாம் அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணாம் சேர்க்கணும்